இது திலீப்போட மிரட்சியான கண்கள். அவனை 4 பேர் கடத்திட்டு போறாங்க. போற வண்டி திடீர்னு நின்னுச்சு. என்ன ரிப்பேர் பார்க்க இவங்கெல்லாம் இறங்குறாங்க. அந்த நேரத்துல இவன் காட்டுக்குள்ள தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சான். ரொம்ப தூரம் ஓடி வந்துடுறான். அவன் கண்கள் ஆச்சரியத்துல விரிஞ்சது. ஏன்னா அவன் பாக்குறது ஒரு தண்ணி நிறைஞ்ச குளத்துல யானைகள் கூட்டம் கூட்டமா தண்ணி குடிக்குது. சந்தோஷமா யானை கூட்டம் இருக்குது. இத பார்த்து அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மரத்துல நிறைய குரங்குகள் குடும்பமா இருக்கு. அவனுக்கு அவனோட அம்மா அப்பாவோட ஞாபகம் அப்ப வந்து வருத்தப்படுறான். அப்போ அவனோட கால் கிட்ட ஒரு குட்டி குரங்கு வந்து நின்னுச்சு. அவன் ஒரு வாழை மரத்துல வாழைப்பழம் எடுத்து குட்டி குரங்குக்கு கொடுக்கறான். அதுவும் வாங்கிக்குது. இப்போ கொஞ்ச தூரம் நடந்து போறான். ஒரு கர்ஜனை சத்தம். பார்த்தா ஒரு ஆண் சிங்கம் கர்ஜனையோட இவன் முன்னாடி நடந்து வர அவன் பயப்படுறான். இவனை சாப்பிடறதுக்காக அது இவன் முன்னாடி வர ஒரு குட்டி குரங்கு சிங்கத்தோட முகத்துல மண்ணை அள்ளி போட்டு திலீப்ப காப்பாத்துச்சு. அது அவன் அப்போ வாழைப்பழம் கொடுத்த அந்த குட்டி குரங்கு தான் இப்போ இவனை காப்பாத்துச்சு. அவன் குட்டி குரங்கு கிட்ட அந்த பழைய விஷயத்த சொல்லி வருத்தப்படுறான். அப்போ அது ஒரு ஐடியா சொல்லுது. காட்டுக்குள்ள ஒரு நல்ல ஹெல்பிங் மைண்ட் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறதாவும் அவர் உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லுது. குட்டி குரங்கு திலீப்ப கூட்டிட்டு போகுது. இப்ப ஒரு பெரிய ஆறு இருக்கு. அத கடக்கிறதுக்கு பயங்கரமான தொங்கு பாலம் இருக்கு. அந்த தொங்கு பாலத்தை திலீப்பும் குட்டி குரங்கும் கடக்குறாங்க. ஒரு வழியா கடந்து முடிச்சதும் இப்போ இடி இடிக்குது, மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஒரு குகைக்குள்ள திலீப்பும் குட்டி குரங்கும் ஒதுங்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மழை நின்னுச்சு. வானத்துல வானவில் வந்துச்சு. சிட்டுக்குருவிகள் பறக்க ஆரம்பிச்சது. திலீப்பும் குட்டி குரங்கும் மறுபடியும் ஒரு பெரிய மலைய கடந்து போறாங்க. கடைசியா திலீப்பும் குட்டி குரங்கும் பெரிய பறக்கிற டைனோசர் மாமாவை சந்திச்சு விஷயத்த சொல்ல திலீப்ப அந்த பெரிய பறக்கிற டைனோசர் தான் மேல ஏத்திக்கிட்டு பறந்து போய் திலீப்போட வீட்லயே விட்டுருச்சு.